அதான் இப்ப பார்த்தோம், சென்ற நிகழ்ச்சியில பார்த்தோம் அல்லவா? இரு வகையான குருக்கள். ஒரு வகை என்ன செய்கிறது? மனித மரபு, அடையாளம், பணம், பேரும் புகழும், இந்த வடிவம், இதை தேடுங்கள் என்று சொல்லிக் கொடுக்கிறார்கள். இதெல்லாம் அந்த மார்க் 7:7 படி மற்றும் ரோமையர் 8:8 படி பார்த்தால் கடவுளுக்கு எதிரானது. எனவே இதெல்லாம் சாத்தானுடைய வடிவம். அதனால் இதையெல்லாம் நேசிப்பவர்கள் சாத்தானை நேசிக்கிறவர்கள். அப்ப என்னை சாத்தானை நேசிக்கிறவராக மாற்றக்கூடிய குருக்கள் கூட்டம் ஒன்று கத்தோலிக்க திருச்சபையில் இருக்கிறது என்று ஒரு பிரிவு. இன்னொரு கூட்டம் இருக்கிறது, அதுதான் பெரும்பான்மையா இருக்கணும். அது என்ன கணக்கெல்லாம் தெரியல, பெரும்பான்மை நம்புவோம். அது என்ன என்றால், குருக்களில் பெரும்பான்மை, ஆயர்களிலும் பெரும்பான்மை எதை நம்புகிறது என்றால் கடவுளின் குடும்பம் அது இருக்கிறது. எனவே நாம் அதை நோக்கிய பயணத்தை மேற்கொள்ளதான் இந்த 7 திருவருட்சாதனங்கள் இருக்கின்றன. எனவே இதுக்கு உதவும் தூய ஆவிதான் உண்மையான தூய ஆவி. அதாவது இந்த 7 திருவருட்சாதனங்கள் மூலமாக நாம் பெறுவதுதான் உண்மையான தூயாவி. லபலபன் கத்துறதுனாலயோ அடையாளம் கொடுப்பதனாலேயோ அந்த அருங்கொடை ஆவி தூய ஆவியாக இருக்க வாய்ப்பே இல்லை என்று நம்பக்கூடிய குருக்கள் தான் CCC ஒன்னை நம்பும் குருக்கள். மாத்தி எடுத்தீங்கன்னு வச்சுக்குவோம், 8வது அவனத்தை கொண்டு வரீங்க அருங்கொடை இயக்க ஆவின்னு. 7 சாக்கிரமெண்ட்ல வராது, அதுல எல்லாம் ஒண்ணும் இல்லை. 7 சாக்கிரமெண்ட்ல உங்களுக்கு அடையாளம் கிடைக்கலன்னா அவ்வளவுதான். 7 திருவருட்சாதனங்கள்ல உங்களுக்கு அடையாளம் கிடைச்சா கிடைச்சது, இல்லைன்னா அதை நாம் எதிர்பார்க்க கூடாது. கடவுள் சொல்ற அடையாளம் கேட்கறதுல சொல்றாரு, போயா உனக்கு யோனா ஒண்ணுதான் அடையாளம், அது மேல நான் கொடுக்க மாட்டேங்கிறார். அப்புறம் எப்படி இவ்வளவு அடையாளம் கொடுப்பாரு அருங்கொடை இயக்கத்துல? நம்ம யோசிக்கணும். அடையாளம் தருபவர் ஆண்டவர் அல்ல, அது சாத்தானின் ஆற்றலால் வரும் ஒரு ஆவி என்று 2 தெசலோனிக்கேயர் 2:7-11 வாசிக்கும் பொழுது பார்க்கிறோம். வஞ்சக ஆற்றலுக்கு அவர் உட்படுத்திய ஏற்கனவே பார்த்து விட்டோம். அதில் அருங்கொடை இயக்கம் என்பது ஒரு வஞ்சக ஆற்றல், கடவுள் உருவாக்கிய ஒரு வஞ்சக ஆற்றல். அந்த இயக்கத்தில் சேருவோர் அனைவரும் மீட்கவல்ல உண்மையின்பால் ஆர்வம் காட்ட மறுத்து மீட்பு வேண்டாம் என்று சொல்லக்கூடியவர்கள் என்று ஏற்கனவே பார்த்து விட்டோம். அதனால் அவர் வஞ்சக ஆற்றலில் உட்படுத்துகிறார் கடவுள் என்று ஏற்கனவே பார்த்து விட்டோம். அதெல்லாம் பிரஷர் பண்ணிக்கிறேன், நீங்க அடுத்து ஃபாலோ பண்ண. ஆனால் இந்த இரு வகையான கத்தோலிக்கர்கள் இன்று இருப்பது என்பது உண்மை, வெள்ளிடை மலை. அதுல நாம் எந்த வகையை சேரணும்? இந்த உண்மை வெளிப்பட்டதும் நாம் முதலில் ஒரு முடிவு எடுக்க வேண்டும். அது என்ன முடிவு என்றால், எந்த அணியை சேர்ந்தவராக நாம் இருக்க வேண்டும் என்று ஒரு முடிவெடுக்க வேண்டும், இல்லையா? ரெண்டு விதமான கத்தோலிக்கர்கள் இருக்கிறார்கள். அந்த கத்தோலிக்கர்கள் குறித்தான் எதில் சொல்கிறார் என்றால், மத்தேயு 25வது அதிகாரத்தில் தீர்ப்பு நாளின் பொழுது வெள்ளாடும் செம்மறியும் என்று நான் பிரிப்பேன் என்று சொல்கிறார் அல்லவா? அந்த வெள்ளாடும் கத்தோலிக்கர் தான், செம்மறி ஆடும் கத்தோலிக்கர் தான். ஏன் ஆடு என்றாலே கத்தோலிக்கர் அப்படி வச்சுங்க. அதை நாம் எந்த ஆடு, பலி கொடுத்த ஆடா பலி கொடுக்கப்படாத ஆடா? அதான் செம்மறி. அதாவது உடன்படிக்கை ஆடுகளா உடன்படிக்கை செய்யாத ஆடுகளா அப்படி வச்சுங்க. இப்ப விதத்துல நான் சொல்றேன், ஏதோ ஒன்றாவது உங்களுக்கு ஸ்ட்ரைக் ஆகுங்கிறதுக்காக. அதனால் உடன்படிக்கை செய்கிறவர்கள் யார் என்றால் இந்த நம்பிக்கையோடு செயல்படுபவர்கள் தான் உடன்படிக்கை செய்கிறார்கள். நீங்க வந்து 1000 நன்மை வாங்கியிருக்கலாம், வாழ்நாள் ஃபுல்லா டெய்லி வாங்கியிருந்திருக்கலாம். ஆனால் அந்த நன்மை, அந்த நற்கருணை புசிக்கும் செயல் உடன்படிக்கையாக மாறியதா என்றால் அது சிந்திக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். என்னது அப்படின்னா, நம்பிக்கை இல்லாமல் நான் நன்மை வாங்கினால் அது உடன்படிக்கையாக மாறாது. அதான் இந்துக்கள்லாம் வந்து வேளாங்கண்ணில நன்மை வாங்கும்போது அதான் நடக்குது. இந்துக்களும் இஸ்லாமியர்களும் வருகிறார்கள், குருக்களுக்கு தெரியாமல் நன்மை வாங்கி அது எப்படி இருக்குங்கிறதுக்காகவாவது அவங்க வந்து வாங்கி புசிச்சு பார்த்துறாங்க. அதை உடன்படிக்கையா கடவுள் எடுத்துக்கொள்ள முடியுமா என்றால் எடுத்துக்கொள்ள முடியாது. ஏன் எடுத்துக்கொள்ள முடியாது என்றால் அவர்களிடம் அந்த நம்பிக்கை இல்லை. புசித்திருந்தாலும் நம்பி புசிக்கவில்லை. நம்பி இருந்தால் திருமுழுக்கு பெற்றிருப்பார்கள். திருமுழுக்கு பெற்றவர்கள் புசிக்கலாம் என்பதுதான் கடவுளுடைய ஏற்பாடு. திருமுழுக்கு பெறாமல் புசித்தால் அது உடன்படிக்கை இல்லை என்பது தெரிந்து கொள்ளதான் திருமுழுக்கு. அதே பிரச்சனை தான் நம்பிக்கை இல்லாமல் எங்க வருகிறது என்றால், கடவுளின் கட்டளையை வெகு திறமையாக புறக்கணித்து விட்டு மனித மரபை நிலைநாட்ட பார்ப்பவர்கள் நற்கருணையை புசித்தால் அது உடன்படிக்கை இல்லை, கத்தோலிக்கரா இருந்தாலும். ஆனா நாமெல்லாம் உடன்படிக்கை மக்களா அல்லது உடன்படிக்கை செய்யாத கத்தோலிக்கரா, உடன்படிக்கை கத்தோலிக்கரா, உடன்படிக்கை செய்யாத கத்தோலிக்கரா என்று பிரிக்கும் செயல்தான் தீர்ப்பு நாளின் பொழுது நடக்கிறது. அதை தான் மத்தேயு 25 சொல்கிறார். எனக்கு செய்யாததெல்லாம் நீ வந்து, அதாவது அவங்களுக்கு செய்யாததெல்லாம் நீ எனக்கு செய்யாதது மாதிரி அப்படின்னு யாரு சொல்கிறார்? கத்தோலிக்கரை பார்த்து சொல்கிறார். ஏன்னா அவனுக்கு கடமை இருக்கிறது, செய்ய வேண்டும் என்ற கடமை இருக்கிறது. என்ன செய்ய வேண்டும்? அனைத்து மக்களையும் நற்கருணையை தேடி வரவழைக்க வேண்டும். இவர் என்ன சொல்றாரு? நம்ம ஃபாதர் தேவைப்பட்ட பேரை சொல்லிடுவேன், இப்ப தேவைப்படல அதனால பேரை சொல்ல. அப்ப அந்த ஃபாதர் என்ன சொல்கிறார் என்றால், நீ யாரையும் வந்து நற்கருணை தேடி வர வைக்க கூடாது. யாருடைய அந்த நற்கருணை நம்பிக்கையும் உடன்படிக்கையாக மாறிவிடக் கூடாது. அதனால் நீ வந்து போலரைஸ் செய்யக்கூடாது அப்படின்னு அந்த ஃபாதர் சொல்லி கொடுக்கிறார். புலமிக்க பேசாத அப்படின்னு என்ன, நீ வந்து CCC 1 ஏற்றுக்கொள்ளதான் வேண்டும் என்று யாரையும் கட்டாயப்படுத்தி பேசக்கூடாது. அப்புறம் எப்படி நற்செய்தி அறிகிறது? கடவுளின் குடும்பத்தை ஏத்துக்கான்னு சொல்லி சொல்றது போலமிக்கா இல்ல? எல்லாரும் அதை விட்டுட்டு கடவுள் பக்கம் வந்துருங்க, கடவுள் எந்த இதை விட்டுட்டு மனித மரபை விட்டு விட்டு கடவுள் சட்டத்துக்கு சார்ந்து வந்துடுங்கன்னு சொல்றது போலரைசேஷனா?
இல்ல, அதுதான் நற்செய்தி அறிவிப்பு பணி என்று பார்க்கிறோம். இதை அவர் செய்யல, அதுக்குன்னே ஒரு அதிகாரம் பெற்று இருக்கக்கூடிய அந்த நபராக இருக்கும் அவர் அதை செய்யவில்லை என்பதால் நானும் செய்யாமல் இருக்க வேண்டுமா? யோசிச்சு பாருங்க. அதுதான் இவர்கள எல்லா குருக்களும் ஏறக்குறைய இந்த இதை சேர்ந்த எல்லா குருக்களும், அருங்கொடை இயக்கத்தை சேர்ந்த அனைத்து குருக்களும் மற்றும் மனித மரபை சார்ந்திருக்கும் அனைத்து குருக்களும் இதைதான் செய்ய பார்க்கிறார்கள். அப்படின்னா நற்கருணையை அறிவிக்கக்கூடாது என்று மற்றவர்களை தடுப்பதில் குறியாக இருக்கிறார்கள் என்று இதோடு முடித்துக் கொள்வோம். நாளை அடுத்து பார்ப்போம்.